திமுக அரசுக்கு வந்து மிகப்பெரிய எதிரி இப்போ யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிமுகவான்னு கேட்டிங்கன்னா அவங்க கிடையாது, பாஜக தான் மிகப்பெரிய எதிரியாக இருக்காங்க. ஸோ இவங்களுடைய அரசியலில் இவங்களுடைய நகர்வுகளெல்லாம் வந்து இந்த பாஜக அரசனுடைய ஒவ்வொரு மூவுமே வந்துட்டு திமுக அரசுமே கணிக்க தான் செய்யுது. ஆனால் பாஜக அளவுக்கு இவங்களால் ஈக்குவலாக போட்டி போட முடியுமான்னு கேட்டிங்கன்னா அது டவுட்டு தான். ஏன்னா தமிழகத்தில் வந்துட்டு சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பூரா கஞ்சாவை குடிச்சிட்டு பூரா போதையில் வந்துட்டு பெண்களை கையை பிடிச்சி இழுக்கிறாங்க, இப்போ வயசான பாட்டியை வம்பிழுக்கிறாங்க, ரோட்டில் போகிற ஆம்பளை ஆம்பளை பொம்பளை யாரும் வித்தியாசம் பார்க்காம அவங்க பாடு அடிக்கிறாங்க, இஷ்டத்துக்கு என்னென்ன பண்ணணுமோ பண்ணுறாங்க, சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிடுச்சு. ஆனால் முதல்வர் அவர்கள் வந்து ஜாலியாக கொடைக்கானலில் இருந்தார். ஏன்? அனைவருக்கும் வணக்கம். திமுக ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் ஆயிடுச்சு. அந்த 3 ஆண்டு சாதனைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு தரப்பினர் வந்துட்டு தொடர்ந்து பேசிக்கிட்டே வராங்க. ஸோ நம்மளுடைய பார்வையில் வந்துட்டு stalin அவர்களுடைய இந்த 3 வருஷம் ஆளுமை எப்படி இருந்தது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக எல்லாருமே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, திமுக ஆட்சியில் வந்துட்டு அவங்க அந்த நல்லது பண்ணாங்க, அவங்க இந்த கெட்டது பண்ணாங்க, அதனால அவங்க ஆட்சி இப்படி இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. பட் நம்ம அதுலேருந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து வேற மாதிரி விமர்சனம் பண்ண போகிறோம். உங்க எல்லாருக்குமே தெரியும் திமுக ஆட்சியில் வந்துட்டு எப்படி போய்கிட்டு இருக்கு, என்னென்ன குறைகள் நிறைகள் இருக்குன்றதை தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதை பற்றி பேச போகிறதுல கொஞ்சம் வித்தியாசமாக பேச போகிறோம். என்ன அப்படின்னா, திமுக அரசுக்கு வந்து மிகப்பெரிய எதிரி இப்போ யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிமுகவான்னு கேட்டிங்கன்னா அவங்க கிடையாது, பாஜக தான் மிகப்பெரிய எதிரியாக இருக்காங்க. ஸோ இவங்களுடைய அரசியலில் இவங்களுடைய நகர்வுகளெல்லாம் வந்து கரெக்டாக கணிச்சு அதுக்கேற்ற மாதிரி கோல் போடக்கூடியவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாஜகவை சேர்ந்தவர்கள் தான். குறிப்பாக சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்துட்டு நம்ம இங்கே ஸ்டேட் கவர்மெண்ட் கூட ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பாஜக, அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா பாஜக அரசு வந்து திமுக அரசுல இருக்கக்கூடிய அமைச்சர்கள், எம்பிக்கள், கீழே இருக்கக்கூடிய கிளை செயலாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்களையும் டார்கெட் வைக்கிறாங்க. இத்தனை பேரையும் சமாளித்து தனக்கான ஒரு அதிகாரத்தை வந்துட்டு இந்த 3 வருஷம் வந்து தக்க வச்சுக்கிட்டது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமா தான் நான் அதை பார்க்குறேன். ஏன்னா மற்றவங்களா இருந்தால் கண்டிப்பாக இந்த இடத்துல இவ்வளோ தூரம் சமாளிச்சிருக்க முடியுமான்றது டவுட்டு. மற்றபடி அவர்கள் மக்களுக்கு வந்து இங்கே காமிச்ச வீரத்தை மக்கள்கிட்ட காமிச்சாங்களான்னு கேட்டிங்கன்னா அங்கே எதுவுமே பண்ணலை. பொங்கலுக்கு வந்துட்டு அந்த வெள்ளம் போடுறேன்றப்ப வெள்ளம் உருகிருச்சு, அப்பயே மக்கள் கோபமாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த ஈரோடு கிழக்கு, இந்த ஈரோடு இடைத்தேர்தல் வந்துட்டு வரும்போது மந்தையில் அடைக்கிற மாதிரி அடைச்சி பிரச்சனை பண்ணது அது ஊருக்கே தெரிஞ்சிச்சு. அப்பயுமே மக்கள் கோபத்தில் தான் இருந்தாங்க. ஆனால் வந்து பெரிய லெவலில் அது இம்பேக்ட் ஏற்படுத்தலை. அதுக்கப்புறம் இந்த இலவச பேருந்து கொடுக்கும்போது நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு.
மகளிருக்கு 1000 ரூபான்னு சொல்லிட்டு அப்புறம் தகுதியான பெண்களுக்குன்னு சொல்லும்போது ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துச்சு. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை வந்து அவங்க கொண்டு வரும்போது இருக்கிற எல்லாருக்குமே கோவம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் பக்கத்துல இருந்து பார்க்கும்போது ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து தொடர்ந்து திமுக அரசு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அவர்கள் வந்து நல்லது நினச்சி செய்கிறாங்களா, இல்லைன்னா எவன் என்ன பண்ண நமக்கு என்ன அப்படின்ற மாதிரி பண்ணுறாங்களா அப்படின்றது தெரியல. பட் வந்து மக்கள் யாருமே சந்தோஷமா இல்லை அப்படின்றது மட்டும் உறுதியாக நம்மளால சொல்ல முடியும். மறுபடியும் இந்த பாயிண்ட்டுக்கு வருவோம். இந்த பாஜக அரசனுடைய ஒவ்வொரு மூவுமே வந்துட்டு திமுக அரசுமே கணிக்க தான் செய்யுது. ஆனால் பாஜக அளவுக்கு இவங்களால ஈக்குவலாக போட்டி போட முடியுமான்னு கேட்டிங்கன்னா அது டவுட்டு தான். ஏன்னா இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் வந்துட்டு பல பேருடைய எதிர்பார்ப்பு என்னன்னா, பாஜக அதாவது மோடி வந்து மீண்டும் பிரதமர் ஆவார் அப்படின்றது தான் பல பேருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. பல பேர் அதை தான் ஒத்துக்கிறாங்க, அப்படி தான் நடக்க போகுது அப்படின்னு. ஆனாலும் திமுக அரசு காங்கிரஸை தான் வந்து முன்னிறுத்தி விமர்சனம் பண்ணிட்டு, முன்னிறுத்தி பாஜக வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுல இருந்து இவர்களுடைய அந்த கணிப்பு வந்து தவறாக இருக்கு. ஒரு நாடாளுமன்ற தேர்தல் வந்து ஈஸியாக கணிக்கக்கூடிய ஒரு தேர்தலாக தான் இருக்கும் பொதுவாக எல்லா தேர்தலுமே. அதை வந்து திமுக கோட்டை விடுதோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகம் இருக்குது. அடுத்தது, தமிழகத்தில் வந்து திமுக வந்து பெரும்பான்மையாக வெற்றி பெற்றாலும் மக்கள் மத்தியில் இருந்த ஆதரவை அவர்கள் இழந்து விட்டார்கள் இந்த 3 வருட ஆட்சி காலத்தில் அப்படின்றதான் அது மாற்று கருத்து கிடையாது. கண்டிப்பாக அவங்க இழந்துட்டாங்க. இந்த கோபம் இந்த இதெல்லாம் வந்து எப்போ ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2026 எலெக்ஷனில் தான் வந்துட்டு ரிஃப்ளெக்ட் ஆகும். இப்போ உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வரும், என்னப்பா சொல்கிற, இந்த மாதிரி Stalin அவர்கள் வந்து அவ்வளோ பெரிய அரசியல் புலியாவர், அவ்வளோ பெரிய ஆளாவர். ஏன்னா இங்கே கலைஞர் இருந்தார், எத்தனையோ பேர் இருந்தாங்க. ஆனால் அவங்களால முடியாத அளவுக்கு இவர் பண்ணாரா, அரசியல் வந்து வியூகம் வகுத்தாரான்னு கேட்டிங்கன்னா இதில் தான் சின்ன சிக்கல் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் அவர்கள் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மற்ற ஜாம்பவான்களும் இருந்தாங்க. உதாரணத்துக்கு ஜெயலலிதா அவர்கள் இருந்தாங்க. திமுக வந்து ஆரம்பிக்கும் அந்த அதிமுக ஆரம்பிக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் இருந்தாங்க. அவருக்கு வந்து மக்கள் மத்தியிலேயே செல்வாக்கு இருந்துச்சு, கட்சிக்குள்ளேயும் செல்வாக்கு இருந்துச்சு. நெடுஞ்செழியன் அவர்கள் இருந்தாங்க, அவருக்கு கட்சிக்குள்ள அவ்வளோ பெரிய செல்வாக்கு இருந்தது. கலைஞர் வந்துட்டு முதல்வராகக்கூடிய தகுதியில் இருந்தார், அவ்வளோதான். இப்படி தான் அவங்களுடைய அரசியல் போக்கு போயிட்டு இருந்தது. ஆனால் இப்போ வந்துட்டு Stalin அவர் ஒருத்தர் தான் இருக்காரு, வேறு யாருமே கிடையாது. அதிமுக வச்சிருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து எதிர்த்து சண்டை போடுற அளவுக்கு அவருக்கு வந்து கரெக்டாக அரசியல் வியூகம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வகுப்பாரான்னு கேட்டீங்கன்னா அது வந்து ரொம்ப ரொம்ப கேள்விக்குறி தான். ஏன்னா அவரே வந்து இப்போ ஏதோ வெயிலில் போயிட்டு மரத்தில் நிழலுக்கு ஒதுங்குற மாதிரி அவர் கொஞ்சம் ஒதுங்கி தான் நிற்கிறாரு. எப்போ வெயில் குறையும் அப்புறம் போய் பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி அவரும் ஓரமாக தான் நிற்கிறாரு. சீமான் அவர்கள், அன்புமணி ராமதாஸ் அவர்கள், பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், இவர்களுடைய நிலைப்பாடு என்னன்றது நமக்கு தெரியும். அதிமுகன்ற மாதிரி ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு கட்சியை வந்துட்டு எதிர்ப்பது இவர்களுக்கு மிகவும் ஒரு சவாலான ஒரு விஷயமா தான் இருக்கும். இது அவர்களே ஒத்துக்கிட்டாங்க. ஸோ இப்படி தான் இருக்குது. எதிரியே இல்லாத ஒரு களத்தில் வந்துட்டு ஐயா Stalin அவர்கள் நிற்கிறனால இவருக்கு ஈஸியாக வந்து அரசியல் வியூகம் வந்து அமைக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்குது. ஆனால் 2026 வரைக்கும் அது அப்படியே நீடிக்குமான்னு கேட்டிங்கன்னா அது வந்து சந்தேகம்தான். நம்ம மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறந்துடுறது. ஏதாவது ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அதை ஈஸியாக வந்து மறந்துடுறாங்க, கடந்து போயிடுறாங்க. அதை வந்து நாம் வந்து முடிஞ்ச அளவு மறக்காமல் அந்த விஷயத்தை கடந்து போகாமல் அதுக்கான பதிலடியை வந்து நம்ம கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தேர்தலில் தான் கொடுக்க முடியும். நீங்கள் இப்பயே மறந்துட்டு ஓட்டு போடும்போது காசை வாங்கிட்டு போட்டிங்கன்னா அது மறுபடியும் அது நீங்கள் அந்த 5 வருஷம் பட்ட கஷ்டத்துக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாமலே போயிடும். இந்த எலெக்ஷனில் பார்த்துருப்பீங்க, ரோடு ரோடாக வந்தாங்க, வெயிலில் வந்தாங்க, ஓட்டு போட்டுருங்க, அப்படி பண்ணிருங்க, இப்படி பண்ணிருங்கன்னாங்க, எல்லாம் சொல்லிட்டாங்க. எலெக்ஷன் டேட்டு 19ஆம் தேதி வரைக்கும் எல்லோரும் வெயிட் பண்ணாங்க. ஓட்டு போட்டோன்னா எல்லாரும் இஷ்டத்துக்கு கொடைக்கானல், ஊட்டி அங்கே இங்கன்னு கிளம்பிட்டாங்க. இங்கே தமிழகத்தில் வந்துட்டு சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பூரா கஞ்சாவை குடிச்சிட்டு பூரா போதையில் வந்துட்டு பெண்களை கையை பிடிச்சி இழுக்கிறாங்க, இப்போ வயசான பாட்டியை வம்பிழுக்கிறாங்க, ரோட்டில் போகிற ஆம்பளை பொம்பளை யாரும் வித்தியாசம் பார்க்காம அவங்க பாடு அடிக்கிறாங்க, இஷ்டத்துக்கு என்னென்ன பண்ணணுமோ பண்ணுறாங்க. சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிடுச்சு. ஆனால் முதல்வர் அவர்கள் வந்து ஜாலியாக கொடைக்கானலில் இருந்தார். ஏன் இன்னும் 2 வருஷம் இருக்குல்ல, ஏதாவது ஒரு பிரச்சனை எடுத்துக்குவானுங்களா, மறந்துடுவானுங்களா அப்படின்னு நினச்சிருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ள ஒரு சந்தேகம் இருக்குது. ஸோ வந்து மக்கள் வந்து அடுத்தடுத்த தேர்தலில் வந்துட்டு இவர்களுடைய இந்த 3 ஆண்டு கால சாதனை என்ன, அடுத்து இன்னும் ஒரு வருஷம் ஆச்சுன்னா 4 ஆண்டு கால சாதனை, முன்னேறிய தமிழ்நாடு அப்படி இப்படின்ட்டு உருட்டுவாங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணணும் உட்காந்து. மொதல் வருஷத்துல என்ன நடந்துச்சு, இரண்டாவது வருஷத்துல என்ன நடந்துச்சு, இவர்களுடைய திட்டங்களில் வந்து எது எதெல்லாம் செயல்படுத்துகிறாங்க, இவங்க வந்து எத்தனையோ வாக்குறுதிகளை கொடுத்தாங்க, எத்தனை வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்காங்க அப்படின்றத நம்ம வந்து உட்காந்து அனலைஸ் பண்ணணும். ஆனால் மற்றபடி இருந்து அவர்கள் ஆட்சியை வந்து அவர்கள் காப்பாற்றிக் கொள்வதற்கு எல்லா வேலையும் பண்ணுவாங்க. அதனால தான் முன்னே சொன்னேன், ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்கு சிறந்த வியூகம் அமைச்சு இந்த 3 வருஷம் ஆட்சியை காப்பாற்றினாரே, அந்த வகையில் வந்துட்டு Stalin அவர்களை வந்து நம்ம பாராட்டலாம் அப்படின்றதான் முன்னாடி நான் சொன்னேன். இப்போ முன்னாடி ஏன் அதை சொன்னேன் அப்படின்றது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னும் 2 ஆண்டு கால ஆட்சி இருக்குது அவர்களுக்கு. மக்கள் வந்து ஒரு நல்ல விஷயத்தை வந்து அனலைஸ் பண்ணுங்கள், எந்த விஷயத்தையும் மறந்துடாதீங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். நன்றி.